அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நானும் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் அடுத்தடுத்து பரபரப்பான சம்பவங்களை நம்ம பார்த்துட்ருக்கோம். முந்தைய சேனலில் குறிப்பாக ஜோர்டனில் இருக்கக்கூடிய அமெரிக்க நிலைகள் மீது தாக்கல் நடத்தினாங்க இல்லையா, அதுக்கப்புறம் நடந்த அடுத்தடுத்த நிகழ்வுகள். அது இல்லாமல் சிரியா என்ன பண்ணிட்டாங்க, சிரியான்னு ஒருத்தர் பாருங்கள், Isreal என்ன பண்ணிட்டாங்க, டமாஸ்கஸ் பகுதியில் ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க, குறிப்பாக சிரியாவுக்குள்ளார. ஸோ அது ஈரானுடைய நிலைகள் அப்படின்னு அடுத்த ஒரு பரபரப்பை கிளப்பிட்டாங்க. சரி, அதுதான் அப்படின்னா மூன்றாவது பரபரப்பு என்னென்னா, யெமினி ஹவுதிகள் வந்து இன்று Russia வுடைய நேவி ஷிப் மீது ஒரு ஏவுகணை தாக்கல் நடத்தி விட்டோம். அது மிகப்பெரிய அளவுக்கான ஒரு சக்ஸஸ். இந்த சக்ஸஸுக்காக தான் நாங்கள் ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தோம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் Ukraine வேறு ஜெர்மனிக்கு ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம். குறிப்பாக ஜோர்டனுடைய அந்த பகுதிக்குள்ளார அமெரிக்கானுடைய கோட்ரஸ், அதாவது அங்கே இராணுவ வீரர்கள் இருந்த பகுதியில் ஒரு தாக்கல் நடத்ததில் மூணு வீரர்கள், இருபத்தி நாலு வீரர்கள் பக்கம் காயமடைஞ்சிருக்காங்க. இப்போ முப்பது வீரர்கள் பக்கம் சொல்கிறாங்க இல்லையா. அதற்கு யூகே தரப்புலையும் கடுமையான ஒரு எதிர்ப்பு எதிர்ப்பு அப்படின்னா தொடர்ந்து Iran வந்து பிரச்சனையை அப்படியே பெருசு பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, கொஞ்சம் கூட நல்லதுக்கு இல்லை. ரிஷி சுனக் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, யூகேனுடைய பிரதமர், கொஞ்சம் கூட நல்லதுக்கு இல்லை Iran, நாங்கள் அமெரிக்காவுடன் இணைந்து அமைதி ஏற்படுத்துகிற முயற்சியில் நீங்கள் வந்து கொஞ்சம் இடையூறு கொடுக்குற மாதிரி இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நாங்கள் கண்டினியூவாக அமெரிக்கா கூட சேர்ந்து வேலை செஞ்சிட்ருக்கிறோம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோன்ற மாதிரி வந்து லைட்டாக எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே Iran தரப்பில் நாங்கள் ரெடின்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஈரானுடைய அட்மைரல் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, எப்பா சும்மா அந்த வளவலம்லாம் இழுக்காதீங்கப்பா, வர்றதுன்னா வாங்க போருக்கு, சரியா, சும்மா அப்படி இப்படிலாம் சொல்லி எங்களை மிரட்டாதீங்க. ஆனால் ஒரு விஷயம், ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல்லின் அவர்கள் வந்து உங்களுடைய கான்ஸ்பிரன்சி தியரிக்கு நாங்கள் வந்து புதுசான விளக்கங்கள்லாம் கொடுக்க முடியாது, நீங்களே உங்கள் மீடியா வச்சுக்கிறீங்க, நீங்களே ஒரு விளக்கத்தை கொடுத்துக்கிறீங்க, இந்த இடத்துல தான் தாக்கல் நடத்தணும்னு சொல்கிறீங்க, ஏதாவது ஒரு சின்ன பொறுப்பு இது வரையும் கொடுத்தீங்களான்னா இல்லை, யாரோ ஒரு கிளர்ச்சியாளர்கள் நடத்திய தாக்குதலுக்கு நீங்கள் Iran மீது பழி சுமத்தி Iran மீது தாக்கல் நடத்த திட்டம் என்றால் அதுதான் உங்களுடைய திட்டம் என்றால் நாங்களும் தயார் என்று ஏற்கனவே அறிவித்து விட்டோம். இதற்கப்புறம் நாங்கள் பேசுவதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் இப்போ கூட சொல்கிறேன், கற்பூரம் ஏற்றி சத்தியம் பண்ணி நான் சொல்கிறேன், நாங்கள் தாக்கல் நடத்தவில்லை அப்படின்னு Iran தரப்பில் உறுதியாக சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் எங்களால் இன்னும் நான் எங்கேயாவது சொல்லணும்னா வேறு எப்படி நான் சொல்கிறது, நீங்களே சொல்லுங்கள் அப்படின்ற அளவுக்கு சொல்லிட்டாங்க. அதே போல் ஒயிட் ஹவுஸ் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஸ்ட்ரைக்கு நம்ம பதிலடி கொடுக்கணும், ஆனால் இப்போதைய நிலைமைக்கு Iran மீது தாக்கல் நடத்தணுமா அப்படின்னா நம்ம கொஞ்சம் பொறுமை காக்கலாமா அப்படின்ற மாதிரி வந்து பேசப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அதாவது ட்ரம்ப் கட்சி சார்பாக வந்து ரொம்ப தெளிவாக்குறாங்க, அதெல்லாம் முடியாதுப்பா, நடத்தியே தீரணுன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. இது நம்ம காலையில் பார்த்தோம். இதுதான் தற்போது இருக்கக்கூடிய நிலவரங்கள் அதுதான். பட் இந்த தாக்குதலுக்கு ஈராக் ரெசிஸ்டன்ஸ், அதாவது Iran ஆதரவு பெற்ற ஈராக் ரெசிஸ்டன்ஸ் வந்து முழுமையாக பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. ஹலோ, நாங்கள் தான் நாங்கள் தான் அந்த தாக்கல் நடத்தணும் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் அமெரிக்கா எந்த அளவுக்கு ரெடியாக இருக்கிறாங்க, எந்த அளவுக்கான பதில் தாக்கல் நடத்த போகிறாங்க அப்படின்றது தெரியல. ஆனால் அமெரிக்கா கொஞ்சம் வெறியாக தாங்கிறாங்க. இந்த வெறியில் எங்கெங்கே தாக்கல் நடத்த போகிறாங்களோ தெரியல. சரி, அடுத்த ஒரு சம்பவம் என்னென்னா, இந்த சம்பவம் ரொம்ப பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கிற அதே சமயத்தில் Isreal என்ன பண்ணிட்டாங்க, டமாஸ்கஸ் பகுதியில் ஒரு தாக்குதல். டமாஸ்கஸ் பகுதியில் ஜெனீபா அப்படின்ற ஒரு பகுதி, அக்ரோபா ஜெனீபா, அக்ரோபா ஜெனீபாவுக்கு நடுவில் ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்கல் திடீர்னு டம்முன்னு வெடிஞ்சு ஒரு பெரிய ஒரு புகை மண்டலம் மாதிரி வெடிஞ்ச உடனே ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்கன்னா, ஆஹா ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க, சிரியன் ஆர்மி வந்து பெரிய அளவுக்கு ட்ரை பண்ணாங்க, முடியல, அவங்க இலக்கை வந்து அடைச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அடுத்தது என்ன பண்ணாங்க, திடீர்னு கொஞ்ச நேரம் கழிச்சு ஐயோ நடத்திய தாக்குதல் ஐஆர்ஜிசியோட ஹெட் குவார்ட்டர், அதாவது Iran இல் இருக்கக்கூடிய ரெவல்யூட்டரி கார்டோட ஹெட் குவார்ட்டர் அங்கே டமாஸ்கஸில் ஒரு தாக்கல் நடத்தி விட்டாங்க, ரெண்டு மூணு பேர் வந்து காயமடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு பரபரப்பை கிளப்பினாங்க. திரும்பி இன்னொரு பரபரப்பு என்னென்னா, மூணு பேர்த்தில் மேபி ஐஆர்ஜிசியோட கமாண்டர் இருப்பாங்களா அப்படின்ற ஒரு பரபரப்பு கிளம்பிச்சு. அதுக்கப்புறம் வந்து ஈராக்கில் இருக்கக்கூடிய ஈரானுடைய அம்பாசிடர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, கூல் டவுன் கொட்டசாமிகளே, கூல் டவுன், ஆள் ஆளுக்கு செய்தியை பரப்புறீங்களே, அப்படியே இருங்க, நீங்கள் பேசுகிறல எதுவுமே உண்மை இல்லை, எங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் அந்த மாதிரி எதுவுமே அவங்க தாக்கல் நடத்தலை, ஏதோ ஒரு பகுதியில் விழுந்து வெடித்திருக்கிறது, அவ்வளோதான் தகவல், அதற்காக நீங்கள் வாய் வந்தபடிலாம் கதைகளை விடாதீர்கள், எங்களுக்கு எந்தவித சேதாரமும் இல்லை, அப்படி இருந்திருந்தால் நாங்கள் உண்மையை ஒற்றுக்கொண்டிருப்போம். ஸோ இதுவரை டமாஸ்கஸ் பகுதியில் தாக்கல் நடத்தது உண்மைதான், ஆனால் எங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸோ மற்ற எதுவுமே பக்கத்தில் கூட நெருங்கவில்லை, அதை நாங்கள் உண்மையை சொ கூறுகிறோம்னு சொன்னேன். ஸோ அந்த நியூஸ் வந்து கொஞ்சம் புஷ்ஷுன்னு போயிடுச்சு. பார்க்கலாம் இதுக்கப்புறம் நாளைக்கு ஏதாவது ஒரு பரபரப்பை கிளப்பி ஏதாவது ஒன்று வருமா. சரி, ரெண்டாவது தகவல் ஆனந்த உடனே மூணாவது தகவல் வந்து ஓடி வந்து விழுந்து போச்சு. என்ன அப்படின்னா, எமினி ஹவுதிகள் வந்து ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த வரைபடத்தில் பாருங்கள். இந்த வரைபடத்தில் மேலே இருக்கக்கூடிய அந்த பச்சை கலர் இருக்குல்ல, அவங்க அதுதான் எமினி அவதிகளோட பகுதிகள். கீழே பாருங்கள், missile attack and U U S S Lewis B Fuller, பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கப்பலோட இதையும் போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த கப்பல் மீது ஒரு ஏவுகணை தாக்குதலை நாங்கள் நடத்தினோம். அதாவது ஆன்டிஷிப் மிசைல்ஸ், தக்க சாரி கப்பலை தாக்கக்கூடிய ஏவுகணை தாக்குதலை வந்து நடத்தியிருக்கோம். இது வந்து வெற்றி, அவங்களால பதில் தாக்கல் நடத்த முடியல இந்த இடத்துல, நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம். நிச்சயம் வந்து அந்த நேவி ஷிப் வந்து சேதாரம் அடைந்திருக்கிறது. இதுவரை சொன்ன ஹவுதிகளோட தாக்குதல் எல்லாமே தாக்குதல் முறியடிக்கப்பட்டு விட்டது. எண்ணெய் கப்பல்களை தாக்கல் நடத்தினாங்க, இல்லை கார்கோ ஷிப்பை தாக்கல் நடத்தினாங்க, மற்ற நாட்டு கப்பல்கள் மீது தாக்கல் நடத்தினாங்க. பட் இதுதான் முதல் முறையாக அமெரிக்கானுடைய நேவி ஷிப்பை துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டும் எங்களுடைய இலக்கு மிகப்பெரிய அளவுக்கான வெற்றியை அடைந்து விட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அமெரிக்க தரப்பில் உறுதிப்படுத்தலை. இது சுட சுட வந்த செய்திகள், ரொம்ப சுட சுட வந்த செய்திகளானால என்னால் அடுத்த அப்டேட் கொடுக்க முடியல. இப்படி தான் நான் நேற்று சொன்னேன். நான் கரெக்டாக ஒரு வரியில் சொல்லிட்டு போனால் அதை பார்த்தா பெரிய ஹைலைட் ஆயிடுச்சு. அதாங்க ஜோர்டன் பகுதியில் தாக்கல் நடந்தது இல்லையா, நேற்று ஒரு வரியில் சொன்னேன், அப்போ அவசரமாக வந்த செய்தின்றதுனால. அதே போல் இந்த செய்தி என்ன ஆக போதோ தெரியல. ஏற்கனவே அமெரிக்கா ரொம்ப ஒரு சோக மியூசிக்கை போட்டு உக்காந்து மீட்டிங் நடத்திட்டு இருக்காங்க. இந்த பேக்ரவுண்ட் சோக மியூசிக்கரில் என்னப்பா நம்ம நாட்டாமையோட நிலைமை இப்படி ஆயிடுச்சு, போர் அடித்தா போதும் சும்மா சும்மா இங்கே சி சிரியா ஈராக்கு நிலைகள் மீது தாக்கல் நடத்தினாங்க, இப்போ ஜோர்டனுக்குள்ளேயும் தாக்கல் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க, அடுத்து நம்ம கப்பல் மீது தாக்கல் நடத்தணும்னு சொன்னாங்க. வர வர நம்ம பவர் குறையுதே, ஏதாவது நம்ம பவரை ஏற்றலாமா, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதில் ரிஷி சுனக்கு வேறு கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி கவலைப்படாதீங்க, நம்மளுக்கு நன்மையே வந்து சேரும், நம்ம பேசிக்கலான்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ சம்பவம் இந்த மூணு சம்பவமும் அங்கே பார்த்தோன்னா ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை அடைந்திருக்கிறது. அதை தாண்டி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கணித்த கணிப்பு இன்று வந்து ஆல்மோஸ்ட் நடந்திருக்கிறது. என்ன தெரியுமா, அந்த U N R W A, அதாவது யுனைடெட் நேஷனுக்கு கொடுக்கப்படுகிற அந்த U N R W A funding கொடுக்குறாங்க இல்லையா, அதை நம்ம நேற்று ஒரு நாலு நாடு தானே லிஸ்ட்டு சொல்லியிருந்தோம். அந்த அந்த லிஸ்ட்டில் பாருங்கள், அதிகபட்சம் America, Canada, U K, Italy, Australia இது மாதிரி தான் நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, யூரோப் யூனியன் சொல்லிட்டாங்க. சவுதி அரேபியாவும் துருக்கியை தவிர மீதி ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு ஒம்பது நாடுகள் பக்கம் சேர்ந்துட்டாங்க. சவுதி அரேபியா மட்டும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு போதிய அளவுக்கான ஆதாரங்கள் நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரியாக கிடைக்கல, அதனால் ஆதாரங்களை கரெக்டாக தாக்கல் பண்ணுங்கள், சும்மா ஒரு நியூஸை மட்டும் வெளியிட்டுட்டு அதன் அடிப்படையில் நாங்கள் வந்து ஃபண்டு நிறுத்த விரும்பலை, அதனால் கொஞ்சம் கிளியராக டீட்டெயிலாக கொடுங்க அப்படின்னு சவுதி அரேபியா கேட்குறாங்க. ஆனால் மற்ற நாடுகள் எல்லாமே வந்து இன்க்ளூடிங் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த லிஸ்ட்லேயே இல்லாத நாடு எஸ்டோனியா. எஸ்டோனியாலாம் ரொம்ப குறைவான ஃபண்டு கொடுத்துட்டு இருக்காங்க, அவங்க கூட நிறுத்திட்டாங்க. சரி, இப்போ நிறுத்துறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, இந்த வரைபடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக அங்கே இருக்கக்கூடிய கேம்ப், அதாவது பக்கத்தில் பாருங்கள் ஜோர்டன், பாலஸ்தீனம், அப்புறம் Gaza வுக்குள்ளார, சிரியாவுக்குள்ளார, லெபனானுக்குள்ளார மொத்தம் ஐம்பத்தி எட்டு ரெஃப்யூஜஸ் கேம்ப் இருக்குங்க. ஓவராலாக சுற்றி சுற்றி ஐம்பத்தெட்டு ரெஃப்யூஜஸ் கேம்பில் ஆல்மோஸ்ட் அறுபது லட்சம் மக்கள் இருக்காங்க. அதாவது அஞ்சு புள்ளி ஒம்பது மில்லியன் மக்கள் இருக்காங்க. எழுநூற்றி ஆறு ஸ்கூல் இருக்குது. அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி எழுபத்தஞ்சு குழந்தைங்க படிக்கிறாங்க. அதில் நூற்றி நாற்பது பிரைமரி ஹெல்த் ஃபேக்கல்ட்டிஸ் இருக்காங்க. ஆனுவல் பேஷண்ட் விசிட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏழு மில்லியன் பக்கம் சொல்கிறாங்க. அதாவது எழுபது லட்சம் மக்கள் விசிட் பண்ணுறாங்க அந்த மருத்துவமனைக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மட்டும் இவங்க எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்கன்னா ஒன்று புள்ளி ஒன்று ஏழு பில்லியன் அளவுக்கு செலவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால் என்ன கேட்குறாங்கன்னா, Isreal கொடுக்கப்படுகிற இந்த ஒரு ஒற்றை நிகழ்வு, குறிப்பாக இன்றைக்கி கஸ்டர்ஸ் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இங்கே பாருங்கள், அவங்க பன்னெண்டு பேர் சொன்னாங்க. பன்னெண்டு பேர்த்தில் ஒன்பது பேர்த்த வந்து நீக்கிட்டுங்க, மீதி ஒருத்தர் வந்து இறந்து போயிட்டார், மீதி ஒருத்தர் யாருன்னு தெரியல, லிஸ்ட்டு கேட்டுட்ருக்கோம், அவங்க கொடுக்காம இருக்காங்க, அதுக்கான ஆக்ஷனும் எடுத்துட்டேன். அதனால் தயவு செய்து ப்ளீஸ் அதாவது ஆன்டி அதாவது யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலோட தலைவர் வந்து குட்ரஸ் அவர் வந்து ஒரு ப்ளீஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் திடீர்னு இப்போ வந்து அரசியலை புகுத்தி ஃபண்டு நிறுத்திடாதீங்க, ரொம்ப ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கிறது, இது ஒட்டுமொத்த நிகழ்வையே பாதிப்படைகிற சூழ்நிலையாக இருக்கிறதுன்னு இருக்காங்க. ஆக்சுவலாக வெஸ்டர்ன் நாடுகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது முழுக்க முழுக்க நாங்கள் கொடுக்குற ஃபண்டில் தான் இயங்கிட்டு இருக்கு, ஒட்டுமொத்த ரெஃப்யூஜிஸ் கேம்ப்லேருந்து எல்லாமே நாங்கள் கொடுக்குற ஃபண்டில் தான் இயங்கிட்டு இருக்கு, அதனால் வேறு வழி இல்லை, நீங்கள் எங்களுக்கு எதிராக திரும்புறீங்க, குறிப்பாக இஸ்ரேலுக்கு எதிராக திரும்புறதுனால நாங்கள் நிறுத்துறோன்ற ஸ்டேட்மெண்ட்டில் அவங்க நிறுத்துறதை பார்த்தா அப்படி தான் தெரியுது. ரொம்ப தெளிவாக நிறுத்துகிறாங்க. Isreal சொல்லப்படுகிற அந்த வார்த்தையை முழுமையாக நம்பி இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். இதில் இன்னொரு குறிப்பு என்ன அப்படின்னா, இந்த ஃபண்டு நிறுத்துகிறாங்கல்ல, இந்த ஃபண்டு நிறுத்தும் போது அப்ராக்சிமேட்டான ஆவரேஜ் சேலரி எவ்வளோ தெரியுமா? நானும் ஆவரேஜ் சேலரியை பார்த்து ஷாக் ஆகிட்டேன், என்னப்பா நடக்குதுங்க அப்படின்ட்டு. ஆனுவல் சேலரி, அதாவது அதிகபட்சம் சம்பளம் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு மூணு கோடி வருஷத்துக்கு. அப்படின்னா இந்த மாதத்துக்கு நீங்கள் டிவைட் பண்ணிக்கோங்க, வருஷத்துக்கு மூணு மூணு புள்ளி இருபது மூணு கோடியே இருபது லட்சம் பக்கம் வருது. அது இந்திய மதிப்பில். இந்தியாவில் பார்த்தா நியூ டெல்லியிலே கொடுக்குறாங்க. இந்த எக்ஸல் சீட் பாருங்கள், குறைந்தபட்ச சம்பளம் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, அதாவது வருஷத்துக்கு சொல்கிறேன், எட்டரை லட்சத்துக்கு மேலே. அப்படியே அதிகபட்ச சம்பளம் பார்த்தீங்கன்னா மூணு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. இது இந்தியாவில் மட்டும். இந்தியாவில் இல்லாமல் அங்கே வாங்கக்கூடிய சம்பளம். ஸோ அப்போ இந்த பன்னெண்டு பேர் மூணு கோடி பக்கம் சம்பளம் வாங்கிட்டு, இல்லை ஒரு கோடி ரெண்டு கோடி பக்கம் சம்பளம் வாங்கிட்டு அங்கே பெரிய அளவுக்கு இந்த மாதிரி அதிகமான நம்ம சம்பளம் கொடுக்கறனால தான் இப்படி போய் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கிறதோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஆண்டோ ஆண்டோனியோ குட்ரஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து ரெக்வஸ்ட் வச்சுட்டே இருக்கிறாரு, நாங்கள் இதுக்கான ஒட்டுமொத்தமாக முடங்கிடும், யுனைடெட் நேஷனுடைய அந்த உதவி செய்கிற அந்த ஒட்டுமொத்த இயக்கமும் முடங்கி முடங்கிச்சுன்னா சம்பளம் தான் மெயினு. சம்பளம் வந்து ரெண்டு மாதம் போடாம விட்டாங்கன்னாவே ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் எழுபது பர்சன்ட் இப்போ முடங்கி போச்சு. ஆல்மோஸ்ட் ஃபண்டு எல்லாத்தையும் ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. இருக்கிற பழைய ஃபண்டை வச்சு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். UNRWA ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷனாக இருக்கிறது. குறிப்பாக Gaza, பாலஸ்தீனம், ஜோர்டன், மேலே இருக்கக்கூடிய லெபனான், சிரியா, இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ரெஃப்யூஜஸ் கேம்ப்பு. இப்போ Gaza வில் மட்டுமே கிடையாது, இவங்க டார்கெட் வச்சது எல்லாமே ஒட்டுமொத்த ஐம்பத்தி எட்டு ரெஃப்யூஜஸ் கேம்பையும் வந்து டார்கெட் வச்சுட்டாங்க. ஃபண்டிங் இதுக்கப்புறம் கொடுக்க முடியாது அப்படின்றதுல தெளிவாக இருக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே ஹமாஸ் மீது பொருளாதார தடைகளை விதிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் எங்கே ஒரு ஆரம்ப புள்ளி அப்படின்னா இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் கொடுத்த ஒரு ஒற்றை தீர்ப்பு ஒட்டுமொத்தமாக எல்லாத்துக்குமே எதிராக அமைந்து விட்டதாக கற்ற கட்ரஸ் அவர்கள் ஒரு நிமிஷம் மல்லாந்து படுத்து நினச்சி பார்த்துருப்பார். பேசாமல் தீர்ப்பை ஏதோ மாற்றி சொல்லியிருந்தாருன்னா ஃபண்டு பாட்டுக்கு வந்திருக்க மாட்டேங்குதுன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஏன்னா எனக்கு Isreal இன்னொரு குற்றச்சாட்டை சொல்லிட்டாங்க அடிஷ்னலாக, அந்த பன்னெண்டு பேரும் இல்லை, இன்னும் நிறைய பேர் வந்து நிறைய கிரிமினல் குற்றங்களில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. அந்த கிரிமினல் குற்றங்களோட லிஸ்ட்டையும் நாங்கள் எடுக்கிறோம், அதையும் நாங்கள் வெளியிடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே இத்தனை நாள் காரணங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தேடிட்டு இருந்தாங்க. கரெக்டாக கிடைச்சது. இப்போ ஆல்மோஸ்ட்டு முடிச்சுக்கிட்டாங்க.
ஆனால் பைடன் நிர்வாகம் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும். எப்படியாவது நெதன்யாகு வந்து நேற்றே லெபனான் எல்லை பகுதிக்குள்ளே போயிட்டு அதிகமான வீரர்கள் அப்படியே போய் இருக்காங்க. கரெக்டாக இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, ஹெஸ்புல்லா வந்து மிகப்பெரிய ஒரு ராக்கெட் லான்ச்சர், குறிப்பாக ஈரானுடைய ராக்கெட் லான்ச்சர்னு சொல்லப்படுகிறது, அதை வைத்து ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. இங்கே வந்து இருந்திருக்காங்க. அது இல்லாமல் நேற்று ஹெஸ்புல்லா தரப்பில் இதுவரை நூற்றி அறுபத்தஞ்சி வீரர்கள் இழந்திருக்கிறாங்க. நாங்கள் அமைதியாலாம் இல்லை, போர் நடந்துட்டு தாங்குது, அதனால் ஏதோ இது வரைக்கும் நடக்காத மாதிரி இப்போ தான் வந்து உள்ள நுழையிற மாதிரி அப்போல்லாம் எழுதாதீங்க, ஏற்கனவே நடந்துகிட்ருக்கு. நூற்றி அறுபத்தஞ்சி வீரர்கள் எங்கள் பக்கம் இழந்திருக்கிறாங்கன்ற தகவலை இன்று ஹெஸ்புல்லா வந்து அறிவித்திருக்கிறது. அதே போல் இவங்க ஹமாஸ் தரப்பு, ஹமாஸ்னு எடுத்து பாருங்கள், Isreal தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒட்டுமொத்தமாக Gaza வுக்குள்ளார எண்பது பர்சன்ட்டுக்கான டனல், அந்த அடியில் இருக்கக்கூடிய டனலை வந்து நாங்கள் அழிச்சிட்ருக்கோம், ஆனால் இன்னும் இருக்குது இந்த நூற்றி பதினாலு நாள் இவ்வளோ நாங்கள் பண்ணியிருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்று அதே போல் Isreal உக்குள்ளார குறிப்பாக Isreal இனுடைய பேஸ் ஒன்று இருக்குது, நேவல் பேஸ் ஒன்று இருந்திருக்கிறதா, ஹைஃபா நேவல் பேஸ்ன்ற பகுதியில் ஒரு கார் ஒன்று வேகமாக வந்து இராணுவ வீரர்களை மோதம் வந்திருக்கான். உடனே சுட்டுட்டாங்களாம். அவர் என்ன பண்ணார், கீழே விழுந்து போய் செக் பண்ணும்போது அவர் கையில் வந்து கோடாரி இருந்ததாம். இதில் ரெண்டு மூணு பேர் வந்து காயம் அடைஞ்சிருக்காங்கன்ற மாதிரி தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி Isreal இனுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் வந்து ஒரு ட்ரோன் ஒன்று அனுப்பியிருக்காங்க. ஆனால் அது Isreal இனுடைய பகுதியில் திடீர்னு ஃபெயிலர் ஆகி விழுந்து வெடித்து ஒரு பெரிய தீப்பிழம்பமாக இருக்கிறது. அது ஏதாவது கேஷுவாலிட்டிஸ் இருக்கா, ஏன்னா அவங்களோட நிலைகள் மீதே விழுந்தனால அதுக்கான விசாரணை போயிட்டு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Isreal என்ன பண்ணியிருக்காங்க, கான்யூனிஸ் பகுதியில் நிறைய பேர்த்து கைது பண்ணி இந்த டைம் வந்து போன டைம் என்ன பண்ணிட்டாங்க, கூட்டிகிட்டு போனதுனால ரொம்ப பிரச்சனையாகி சமூக நிறைய விவாதங்கள் வந்து ரொம்ப கடுமையாக Isreal சொன்னதுனால இந்த போ இந்த டைம் என்ன பண்ணிட்டாங்க, வெள்ளை துணியெல்லாம் ஃபுல்லாக போத்தி கண்ணை ஃபுல்லாக கட்டிட்டு, அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய வீரர்கள் என்ன பண்ணிட்டாங்க, இந்த டைம் மாஸ்க் போட்டுக்கிட்டாங்க. அவங்களும் தேவையில்லாமல் நம்ம பேரெல்லாம் இழுக்கிறாங்க, அதனால் நம்மளும் மாஸ்க் போட்டுக்கலான்ற மாதிரி மாஸ்க் போட்டாங்க போல். ஆனால் நிறைய பேர்த்த விசாரணை செய்வதற்காக கான்யூனிஸ் பகுதியிலிருந்து நாங்கள் கைது செய்கிறோம் என்ற ஒரு பதிவு வீடியோ பதிவு வெளியிட்டிருந்தாங்க. அதே போல் ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீண்டும் ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டிருந்தாங்க. ஹெஸ்புல்லா தரப்புலையும் மெர்காவா டேங்கை நாங்கள் எந்த அளவுக்கு நாங்கள் சூறையாடி இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் என்ன ஒரு குறிப்பு அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டாங்க. அந்த வீடியோவில் அந்த மெர்காவா டேங்கை சுட்டு வீழ்த்திட்டு ஒருத்தர் ஓடி வந்து இந்த ஜம்ப் ஆகி வருவார். அந்த ஜம்ப் ஆகி வரவரோட புகைப்படம் பெரிய அளவுக்கு ரொம்ப வைரலாக இருந்தது. பட் அவரை இன்னைக்கு கரெக்டாக சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ஹமாஸ் தரப்பில், அதாவது உயிர் தியாகம் செய்திருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவலை வந்து இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. Isreal தரப்புலேருந்து சுட்டுட்டாங்கன்ற மாதிரி தகவலை சொல்லியிருந்தாங்க. அதே போல் yeman தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம இப்போ கொஞ்சம் மாற போகிறோம், வேறு நியூஸ் டெக்ஸாஸ் பற்றி பேச போகிறோம். ஏமன்ல இருந்து இப்போ ஒரு அகதிகளை உள்ளே வர்றதுக்கே நீங்கள் முடக்கி முடக்கி தடுத்துட்டு இருக்கீங்களே, நீங்கள் எப்படி உலகளாவிய அளவில் பிரச்சனையை தீர்த்து அந்த மற்ற மக்களுக்கு உதவி செய்ய போகிறீங்க? ஒரு அகதிகளை ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் கூட உங்களால் ஏற்றுக்க முடியலன்னும் போது நீங்களா உதவிக்கு உலக சார் நீங்களா உலகத்துக்கு உதவி செய்ய போகிறீங்க நீங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேள்விகளை தொடுத்திருக்கிறார். அப்படின்னா அந்த டெக்சாஸ் பிரச்சனை என்ன ஆச்சுப்பா, சிவில் வார்ன்ற அளவுக்கெல்லாம் சொன்னியே என்ன ஆச்சு, இல்லை கதை ஏதாவது விட்டுட்டியா அப்படின்னு நினச்சிங்கன்னா பைடன் இருபத்தி நாலு மணி நேரம் கெடு கொடுத்தாரு, இல்லைன்னா இல்லை. இப்போ என்ன பண்ணார், பைடனே ஆஃப் ஆகிட்டார். என்னடா நாம் கொடுக்குற டைலாக் எல்லாமே நம்மளுக்கு எதிராக அமையுது. அவர் சொன்ன டைலாக் எல்லாம் பாருங்கள், இந்த பக்கம் எமினி அவதிகள்கிட்ட என்ன சொன்னார், don't don't do it otherwise அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி காலி பண்ணிவிடுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்களா, அதுவுமே ஒன்றும் நடத்த முடியலையா. அடுத்து ஈரானுக்கு ஒரு மிரட்டல் விட்டாரா, அங்கேயும் முடியலையா. அடுத்து இந்த Iran ஆதரவு பெற்ற கிளர்ச்சியாளர்கள் அந்த ரெசிஸ்டன்ஸ் குரூப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அவங்களே don't don't do it அப்படின்னாரா, அங்கேயும் முடியலையா. சரி வெளிநாட்டில் தான் யாரும் கேட்கல, நம்ம நாட்டிலே மிரட்டலாம் அப்படின்ட்டு டெக்சாஸ் மேயரை இருபத்தி நாலு மணி நேரம் கெடு don't do it அப்படின்னாரு. அங்கேயும் அந்த don't do இட்டாக அந்த பக்கம் போய் ஓரமாக சொல்லுன்ற அளவுக்கு அவர் ரியாக்ஷன் கொடுத்துட்டாரு. ஆக்சுவலாக பைடன் மிரட்டுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் மட்டும் தான் அந்த ரேசர் ஒயர் ஃபென்சிங் ஒயர் இருந்தது. ரெண்டே நாளில் மூணாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே படு தீவிரமாக போட்டு முடிச்சு வச்சுருக்காங்கன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு பைடன் வார்த்தைக்கு மரியாதை கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்துக்கணும். நம்ம இந்த இடத்துல அந்த ஒயர் ஃபுல்லாக போட்டு ஒரே ஒரு நேத்தோட லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு அகதிகள் கூட உள்ளே வரவில்லை. இது எங்களுக்கு கிடைத்த மகத்தான வெற்றி. இந்த வெற்றியை சீர்குலைப்பதற்காக பைடன் நிர்வாகம் எந்த வழியில் முயற்சி செய்தாலும் அனைத்தும் நாங்கள் துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டு போயிட்டே இருப்போன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விளையாட்டு செய்திகளுக்கும் சிரிப்பு செய்திகளுக்கும் கொஞ்சம் உள்ள நுழைஞ்சலாம். ஏன்னா ரொம்ப சீரியஸாக இருக்காங்கல்லாம், சீரியஸாக பேசியிருக்காங்க. வடகொரியா வடகொரியா என்ன பண்ணிட்டாங்க, நீர்மூழ்கி கப்பல்லிருந்து ஒரு ஏவுகணையை வந்து சோதனை பண்ணியிருக்காங்க. அதாவது உள்ளேருந்து லான்ச் பண்ணுற மாதிரி தண்ணிக்குள்ளே இருந்து ஒரு குரூஸ் மிசைல்ஸை தாக்கல் நடத்தி அதை சக்ஸஸ் பண்ணிட்டாங்க. உடனே சவுத் கோ சவுத் கொரியான்ற மாதிரி தென்கொரியா என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப கவலையாக இருக்குங்க வர வர இப்படி வடகொரியா வந்து இன்னும் அதிக அதிக அடுத்தடுத்த டெக்னாலஜி போயிட்டே இருக்கும்போது படுத்தா தூக்கம் வர மாட்டேது, ஒரே பிரச்சனையாக இருக்குது. தனது கவலைகளை ஆழமாக அழுத்தம் திருத்தமாக தெரிவித்திருக்கிறார்கள். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது தெரியவில்லை. சவுத் கொரியா ஆழ்ந்த வேதனையில் இருக்கிறது, வடகொரியா ஒரு சிரித்து கொண்டிருக்கிறது. ஆஹா, எதிரிகள் பயந்து விட்டார்கள், இன்னும் ரெண்டு சோதனையை கிளப்பி விடுங்கள் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு செய்தி பரபரப்பாக இருந்ததா. அடுத்து இன்னொரு செய்தி, இதுதான் ரொம்ப பெரிய இது இத்துடன் இந்த விளையாட்டு செய்தி முடிவடைந்ததுன்ற மாதிரி சீனா என்ன பண்ணியிருக்காங்க, taiwan ஐ சுற்றி அஞ்சு போர்க்கப்பல் நிறுத்திட்டாங்க. சுற்றியும் வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு நடுவில் ஒரு கிழக்கு மேற்குன்ற மாதிரி வந்து சுற்றி ரவுண்ட் கட்டி நிறுத்திக்கிட்டாங்களாம். ம் அப்படியே இப்படி பயன்படுத்துகிறாங்களாம். எதற்காக அப்படின்னாங்கன்னா, எந்த கேப்பில் எங்கேயாவது ஈரானை தாக்க வந்து அமெரிக்கா ஆரம்பிச்சது அப்படின்னா நம்ம பொசுக்குன்னு இங்கே போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் நிறுத்தி வைத்திருக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இப்போ taiwan ஃபுல்லாக அப்படி ஐயோ ஐயோ என்ன ஆக போதோ தெரியலையே அப்படின்ற ஒரு பயத்தில் தனது பதிவை வந்து வெளியிட்டிருக்காங்க. சீனா தனது வேலையை காட்டி கொண்டிருக்கிறது, எங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறார்கள், சுற்றி வளைத்து விட்டார்கள் அப்படின்ற தகவலை ஒரு ஃப்ளாஷ் நியூஸாக போட்டு தள்ளிட்டு இருக்கிறாங்க. மக்கள் வர அப்படி பைனாக்குலர் வச்சு பார்த்துட்டே இருக்கிறாங்க, அப்படி எங்கேயாவது சீனாக்காரங்க வந்துடுவாங்களா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்துருக்காங்க. சரி, அடுத்து இதை விட மிகப்பெரிய ஒரு செய்தி ஒன்று சொல்லியிருக்காங்க. அதாவது ஜெர்மனி யார் சொன்னது அப்படின்னா ஜெலன்ஸ்கி, Ukraine உடைய அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஜெர்மனி இருக்காங்கல்ல, ஜெர்மனி எங்களோட ரெஃப்யூஜஸுக்கு, அதாவது எங்களோட அகதிகளுக்கு மிகப்பெரிய அளவுக்கான நிதி உதவி செய்து பயங்கரமாக ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரியலி I appreciate, வரவேற்கிறேன். எட்டு லட்சத்தி எண்பதாயிரம் சோல்ஜர்ஸ் மட்டும் Ukraine இல் இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸ் இருக்காங்க. நிதி ஆதாரங்கள் அவங்களுக்கு எங்களால் சம்பளம் கொடுக்க முடியுதா? இல்லை, எதுவுமே முடியல. அதனால் நாங்கள் ஜெர்மனியோட சான்சலர் ஓல் ஷால்ஸ்கிட்ட ஒரே ஒரு அட்வைஸ் மட்டும் தான் சொல்கிறேன். அதாவது நீங்கள் அங்கே அகதிகளுக்கு பணம் கொடுத்து உதவி பண்ணுறதை விட நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நேராக எங்கள் அக்கௌண்ட்டுக்கு, அதாவது ஜெர்மனியோட ஃபண்டு நாங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி எங்கள் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டிங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறோம், இங்கிருந்து திரும்பி அவங்களுக்கு நாங்கள் செலவு பண்ணிக்கிறோம், மீதி நாங்கள் இங்கே வர வச்சுக்கிறோம். அதனால் உங்களுடைய உதவி, அந்த உதவுகின்ற மனசு இருக்குது பார்த்தியா, அந்த மனசை கொஞ்சம் அப்படியே மாற்றி யோசனை பண்ணிங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா நாங்கள் ஏற்கனவே அகதிகளை உள்ளவான்னு சொல்லிட்டோம், அதே மீறி அவங்க அங்கே இருக்கிறாங்க, அந்த ஃபண்டை அப்படியே எங்களுக்கு கொடுங்க. ஏன்னா ரொம்ப நேர்மையான முறையில் பயன்படுத்திட்டு இருக்கிற எங்களுக்கு எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும். அதனால் கொஞ்சம் ஜெர்மனி மனசை வைத்தால் இது முடியும் என்று இன்னைக்கு சொல்லியிருக்கிறார். எதை கேட்டு ஜெர்மனி என்னடா பொது யோசனையாக இருக்கும் போல, அதாவது ஜெர்மனியில் இருக்கக்கூடிய அகதிகளை கொடுக்கக்கூடிய ஃபண்டை நேராக Ukraine உக்கு கொடுத்து Ukraine இங்கிருந்து அங்கே ஜெர்மனியில் இருக்க அகதிகளை நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்கிறது இது எப்படி? இது நம்ம லோக்கல் அரசியலை விட பெரிய லெவலில் இருக்கிறதே. சரி, இதை விட ஓல் ஷால்ஸ் அவர்கள் வந்து திரும்பி இன்னொரு இன்னொரு டைம் தனது டைலாக் சொல்லிட்டாங்க. அந்த ஓல் ஷால் டைலாக் போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிடுறேன். இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கிறாங்க, Russia வுடைய ஏஜென்ட் ஒருத்தர் வந்து மைக்கோல் ரீஜனில் பிடிச்சிட்டாங்களாம். என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு Russia சாரி Ukraine உடைய என்ன பண்ணுறாங்க அப்படின்னு வந்து இப்படி எட்டி பார்த்துருக்கிறார். எட்டி பார்த்து கரெக்டாக வந்து பின்னாடி வந்து இப்படி கழுத்தை பிடிச்சி கோழி பிடிக்கிற மாதிரி, ஏய் என்ன பண்ணுறாங்க, ஆ யார் நீ அப்படின்னு கேட்டுனுக்குறாங்க. ஆளும் முழிச்சிருக்கிறான் திரு திருன்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டாங்க யாருன்னா Russia னுடைய உளவு தகவல்களை இப்படி சேகரித்து கொடுக்குறதுல கரெக்டாக அப்படி கண்ணில் பார்க்கும்போதே பிடிச்சிருக்கிறாங்க, முடிச்சிட்டாங்க அவர் கதையை. அதுக்கான புகைப்படத்தையும் வெளியிட்டாங்களா ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா கம்மிங் சூன் அப்படின்னு சொல்லிட்டு தனது ட்விட்டர் வலைதளத்தில் பி கேர்ஃபுல் எனிமி அப்படின்னு போட்டு இருபத்தி ஆறு ஜனவரியில் போட்டாங்களா. ஒன் இயர் லேட்டர் அப்படின்னு போட்டு பக்கத்தில் நீங்களே பாருங்கள் இந்த ஒரு புகைப்படம். அதாவது எப்போ போட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் போட்டாங்களா, அதை வந்து இன்று நினைவுபடுத்தி இந்த ஒரு பிக்சரை போட்டிருக்காங்க. Ukraine உடைய பேஜஸ் ஹேக் பண்ணி, அதாவது அவங்களுடைய ட்விட்டர் பேஜை ஹேக் பண்ணி போட்டிருக்காங்க. அப்போ அந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கொட்டை எடுத்த புலியாயிட்டீங்களாப்பா அப்படின்ற அளவுக்கு வந்து போட்டிருக்காங்க. சரி, இப்போ ஓவில் ஷால்ஸ் அவர்கள் சொன்னதை பார்க்கலாம். இதுக்கெல்லாம் இந்த நியூஸ்லாம் கொஞ்சம் ஜாலியாக இருக்கல, நல்லா இருக்குது சொல்கிறதுக்கு எனக்கும் நல்லாயிருக்கு. அதாவது ஜெர்மனியுடைய சான்சலர் ஓல் ஷால்ஸ் அவர்கள் வந்து Russia ரொம்ப நினச்சிட்டே இருக்காங்க. Russia வுடைய பிரசிடெண்ட்டு, அதாவது ஒரு ஒரு மிராக்கல் நடக்கும், வெஸ்டர்ன் நாடுகள் வந்து உதவி செய்கிறதை நிறுத்திடுவாங்க, நம்ம என்ன பண்ணலாம், Ukraine ஐ ஒரு லவட்டு லவட்டிடலாம், உள்ளே பிடிச்சிடலாம் அப்படின்லாம் நினைக்கிறாரு.
ஆனால் அவர் நினைக்கிறது நடக்காது, அதை விட ஆப்போசிட்டு தான் நடக்கும். அதனால் நாடுகளே உதவி செய்கிறத மட்டும் நிறுத்திடாதீங்க, கொடுங்கன்னு சொன்ன உடனே தான் திடீர்னு ஜெலன்ஸ்கி சத்தமாக சொல்லிட்டார், ஐயா நீங்கள் வந்து மனசுக்குள்ளே பேசிட்டுக்கிறீங்க, எங்களுக்கு கொடுக்குற அந்த டவுரஸ் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் இன்னும் கொடுக்குறேன்னு சொல்லி ரொம்ப மாதம் ஆகுது, கொஞ்சம் கொடுத்துருங்க, கொடுத்துட்டு டைலாக் பேசுனீங்கன்னா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி அவர் கொஞ்சம் பல்பு கொடுத்த மாதிரி இவங்க சொல்லிட்டாங்களா. ஜோசப் போரல் யூரோப் யூனியனுடைய ஃபாரின் பாலிசியோட தலைவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் ஒட்டுமொத்தமாக Russia னுடைய மிலிட்ரியே முடக்கணும்னு நினச்சேங்க, முடக்கணும் அடக்கணும் ஒடுக்கணும் அப்படின்லாம் நினச்சேங்க. ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னா முடியல. ஆனால் வீக்கன், அதாவது என்னென்னா வீக்கன்னா அவங்கள வந்து ஒன்றுமே இல்லாமல் கொஞ்சம் செயலிழந்த மாதிரி பண்ணிட்டு அதில் வேணால் வெற்றி, ஆனால் முடக்க முடியலன்னு இருக்காங்க. அது கூட வெற்றி பெற்றாங்களா அப்படின்றது அவங்கள தான் கேட்கணும் நம்ம. அதே மாதிரி ஃப்ரான்ஸ் கொடுத்த ஆல்ப், அதாவது லாங் ரேஞ்சு க்ரூஸ் மிசைல்ஸ் தாக்கல் நடத்தக்கூடியது Ukraine உடைய விமானத்தில் அப்படி கனக்கச்சதமாக பொருத்தி நின்றுருக்கான், தாக்குதலுக்கு தயாராகி விட்டோம்னு சொல்லியிருக்காங்க. விக்டர் ஓர்பன் அவர்கள் இந்த தடவை நிச்சயமாக ஐம்பது பில்லியனுக்கான ஃபண்டை தடுத்து நிறுத்தினார்னா ஹங்கேரிய பொருளாதாரமே இல்லாத நாடாக மாற்றிடும்னு சொல்லிட்டு ஃபைனலாக மிரட்டி இருக்கிறாங்க. அந்த மிரட்டலுக்கான பதில்கள் என்ன வரப்போகுது என்று தெரியவில்லை. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதி நிறைவு பகுதியில் நேற்று நான் ஒற்றை வரி செய்தியாக சொல்லியிருந்தேன். துருக்கியில் இஸ்தான்புல்லில் குறிப்பாக ஒரு சர்ச்சில் ஒரு தாக்கல் நடத்தினாங்க, கத்தோலிக் சர்ச்சில். அந்த ஒரு இரண்டு பேர் கொண்ட மர்ம கும்பல் உள்ள நுழைந்து தாக்கல் நடத்துனாங்கன்னு சொல்லி அவங்கள வந்து மடக்கி பிடிச்சிட்டாங்க. பிடிச்சதில் ஒருத்தர் வந்து Russia வும் இன்னொருத்தர் வந்து தஜிகிஸ்தானும் இந்த மாதிரி உள்நாட்டு கலவரங்களை ஏற்படுத்துவதற்காக திட்டங்களை தீட்டி கொண்டிருக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இத்தாலியும் Russia வும் இப்போதைக்கு நிலைமை கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறாங்க. திடீர்னு Russia னுடைய ஆள் தான் இது காரணன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, தஜிகிஸ்தான் ஆள் தான் காரணம்னு சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை பார்த்துட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.